என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த யூடியூப் சேனலில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஹஸ்தம் நட்சத்திர ரகசியங்கள். இந்த ரகசியங்கள் பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி என்ன நன்மையோ அதை எடுத்துக்கொண்டு கெடுதலான விஷயங்களை விட்டு விடுங்கள். சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதே போல் சந்திர காயத்ரியும் நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு வரணும். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை எழுதி வைத்து கொண்டு அதை தினம்தோறும் ஒரு முறையாவது பதினாறு முறையாவது சொல்லி வாருங்கள். உங்களுக்கு நன்மையே உண்டாகும். சரிங்களா? நன்றி. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஹஸ்தம் நட்சத்திர ரகசியங்கள். இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதிமூன்றாவது நட்சத்திரம் ஆகும். இது ஐந்து நட்சத்திரங்கள் கூடி உள்ளங்கை அமைப்பில் தோற்றமளிக்கும். இதையே வேறு விதமாக கற்பனை செய்து பார்த்தால் நெல் அளக்க பயன்படும் நாளி, அம்புகளை சேமித்து வைக்கும் அம்புக்கூடு, நீர்க்குவளை, சிப்பி, ஓடு போன்ற வடிவங்களாக நமக்கு புலனாகும். ஹஸ்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாக சவிதா மற்றும் சாஸ்தா குறிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஹஸ்த நட்சத்திர அடையாளம் உள்ளங்கை. எல்லா தெய்வங்களுக்குமே தங்களுடைய ஒரு கையால் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கும் வகை அல்லது வரம் அளிக்கும். சரிங்களா? இந்த உலகில் கைகளின் துணையின்றி எந்த ஒரு செயலுமே நடக்காது. அனைத்து தொழில் ஆதாரங்களுக்கும் இந்த கையே முக்கியத்துவம் பெறுகிறது. உள்ளங்கையில்தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் நாம் காலையில் கண் விழித்ததும் உள்ளங்கையால் முகத்தை தடவி பார்க்கிறோம். இந்த அபயஹஸ்தம் என்பதால் இது அபயஹஸ்தம் என்பதால் எல்லோருக்கும் உதவி செய்வதில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். உதவி செய்வதில் ஏற்படும் சந்தோஷத்தை முழுமையாக இவர்கள் அனுபவிப்பார்கள். எனவே ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் உதவி செய்யும் விஷயங்களில் அவர்களுடன் இருந்தாலே நமக்கு மேன்மையை தரும். சரிங்களா? ஹஸ்த நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரமாக, அதாவது சம்பத்து தாரையாக வரும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தின் வடிவங்கள் முத்து, புலிக்கண், சலங்கை மணி, பந்துக்கள், பந்துகள் விளையாடுறோம் இல்லையா, அந்த பந்துகள், தானிய மணிகள் போன்றவை ஆகும். முத்துச்சிப்பியின் கை போன்ற ஓட்டில்தான் முத்து என்ற சித்திரை அமர்ந்திருக்கிறது. அதாவது ஹஸ்தம் என்ற நாழி சித்திரை என்ற தானிய மணிகளை அளக்கிறது. இப்படி எல்லா கோணங்களிலுமே அஸ்தம் நட்சத்திரம் தன்னை அடுத்த சித்திரை நட்சத்திரத்தை தொட்டே முன்னோக்கி செல்வதை நாம் காணலாம். எனவே ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது சம்பத்து தாரையான சித்திரை நட்சத்திர வடிவங்களை தங்கள் வாழ்வில் இணைத்து கொண்டால் நல்ல முன்னேற்றம் இவர்களுக்கு ஏற்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நல்ல அறிவாளியாகவும் தாராள மனம் கொண்டவராகவும் செல்வந்தராகவும் பலரும் விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். பிறரை போல் நடிப்பது, பேசுவது ஹஸ்தத்தின் பிரத்யேக குணமாகும். நீங்கள் சிந்தனை செய்வதிலும் செயல் ஆற்றுவதிலும் சிறந்தவர்கள். சுய கட்டுப்பாடு உள்ளவர்கள். எப்போதும் மெல்லிய புன்னகை இருக்கும் உங்களிடத்தில். எதையும் குறைவின்றி தாமதமின்றி முறையாக செய்யும் எண்ணம் உடையவர்கள். கடின உழைப்பாளிகள். தாங்கள் நினைத்ததை எப்படியும் தேடி அடைந்தே விடுவீர்கள். இளமையில் சிரமம், கஷ்டம், வறுமை, தோல்விகள் ஏற்பட்டு அதையெல்லாம் சமாளித்து முன்னேறி விடுவீர்கள். இதனால் ஏமாற்று பேர்வழிகளையும் மரியாதை தராதவர்களையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் ஏற்படும். இதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது சுக்கிரனின் நீச்ச வீடாக இருப்பதால் திருமண வாழ்வில் சங்கடங்களை ஏற்படுத்தவே செய்யும். வாழ்க்கை துணைவர்கள் இவர்களை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் கணம் தேவகணம் என்பதால் எதையும் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். உங்கள் மிருக அடையாளம் பெண் எருமை என்பதால் எதிலும் அவசரமின்றி நிதான போக்கை கடைபிடிப்பீர்கள். பாலபருவம், வாலிப பருவத்தில் தாமச குணமும் வயோதிக காலத்தில் ரஜோ குணமும் உங்களுக்கு உண்டாகும். ஆக்கப்பூர்வமானவர் நீங்கள். நிறைய ஏற்ற இறக்கங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மனோநிலைக்கு தக்கவாறு தங்கள் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வீர்கள். சில நேரம் மௌனம் சாதிப்பவர்களாகவும் இருப்பீர்கள். நல்ல மனிதாபிமானம் உண்டு உங்களிடத்தில். பயணங்கள் செய்வதில் அதிக விருப்பமுடையவர்கள். பொது நல விஷயங்களில் நல்ல ஆர்வமும் செயல்பாடும் இருக்கும். எதையாவது பேசி வருத்தத்துடன் வருபவர்களை மாற்றும் குணப்போக்கு உடையவர்கள் நீங்கள். உங்களுக்குண்டான தொழில்களையும் நாம் பார்க்கலாம். கலை சார்ந்த தொழில்கள், ஓவியர், பெயிண்டிங், ஆசிரியர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், மருத்துவர், பொது ஜன தொடர்பாளர், விற்பனையாளர், தொண்டு நிறுவன தொழில் மற்றும் போக்குவரத்து துறை, சுற்றுலாத்துறை, ஜோதிடர்கள் போன்ற தொழில்களில் ஈடுபாடு உடையவராக நீங்கள் இருப்பீர்கள். நோய்களையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உடம்பின் உள்பகுதிகளிலும் வயிற்றுப்பகுதிகளிலும் குடல் பகுதிகளிலும் கோளாறு காட்டும். சில சமயம் கைகளிலும் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படும். ஆகையால் கவனமுடன் இருக்க வேண்டும். அடிக்கடி செக்கப் செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? தேவையான மாற்றம், உங்களுக்கு தேவையான மாற்றத்தை நாம் பார்க்கலாம். நீங்கள் மனதில் உறுதித்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை இழக்கவே கூடாது. உங்களுக்கென்று ஒரு கரு ஒரு தனித்தன்மையை, கருத்துத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் ஆன்மீக ஈடுபாட்டையும் வளர்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களிலும் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் வசிப்பிடத்தை பசுமை சூழ்ந்த பகுதியாக மாற்றிக்கொண்டால் நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய முக்கிய குறிப்புகளையும் நாம் பார்க்கலாம். உங்கள் நட்சத்திர குறியீடான கை சின்னத்தை, அதாவது அபயஹஸ்தத்தை உங்கள் அலுவலகங்களிலோ வீடுகளிலோ வைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எப்போதும் நன்மை தரும் நட்சத்திரம் ரேவதி ஆகும். இதன் தாராபலம் ஆறு, சாதகத்தாரையாகும். எல்லா சுபகாரியங்களுக்கும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் சுபகாரியங்களை செய்யலாம். சாதகத்தாரையின் அதிபதி சந்திரன், வாகனம் ஜம்புகம், அதிபதி சந்திரன், பலன் கீர்த்தி, வாகன பலன்கள் சௌக்கியம். எனவே ரேவதியில் செய்யும் காரியம் நல்ல கீர்த்தி சௌக்கியம் உடையதாக இருக்கும் உங்களுக்கு. அமாவாசை கழித்த ஏழாவது நாள் எல்லா சுபகாரியங்களும் செய்ய ஏற்ற நாள் இது. புதுமனை புகுவிழா, கடைக்கால் போடுவது, கிணறு வெட்டுவது, இப்படி சுபகாரியங்கள் ஏதும் செய்ய இந்த நாள் உசிதமாகும், உத்தமம் ஆகும். சரிங்களா? அமாவாதை அமாவாசை கழித்த ஏழாவது நாள் உங்களுக்கு சாதகமான நாள். அடுத்து ரேவதி நட்சத்திரம் திங்கட்கிழமை வரும் நாள் சித்த யோகம். இது மா மாதாங்க யோகம் எனப்படும். என்ன சொல்வது? மாதங்க யோகம் எனப்படும். இது உங்களுக்கு சுப நாள் அல்ல. எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? விலக்கி கொள்ள வேண்டும் இந்த நாளை. அதாவது ரேவதி நட்சத்திரம் திங்கட்கிழமை வரும் நாள் சித்த யோகம். இது மாதங்க யோகம் எனப்படும். இது உங்களுக்கு சுபநாள் அல்ல. எனவே இதை எப்போதும் தவிர்த்து விட வேண்டும். இந்த நாட்களில் சுபகாரியங்களை தடுத்து விலக்கிக் கொள்ள வேண்டும். ரேவதி நட்சத்திரம் வியாழக்கிழமை வரும் நாள் சித்த யோகமாகும். இது ஆனந்தாதி யோகத்தில் மித்ர யோகம் எனப்படும். இதன் பலன் வந்து ராஜ்ய பரிபாலனம். இந்த நாளில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். உத்தியோகம், பதவி, தொழில் போன்றவைகளுக்கு சிறப்பான நாள் இந்த நாள். சரிங்களா? அடுத்து ரேவதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை வரும் நாள் அமிர்த யோகமாகும். இது ஆனந்தாதி யோகத்தில் ஸ்ரீவர்ச்ச யோகம் உள்ள நாள் இது. இந்த நாளில் கலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள், வீட்டு வேலைகள், குடிபோக போன்ற காரியங்களுக்கு ஏற்ற நாள் இது. இந்த நாளை உங்கள் வாழ்நாள் முழுவதும் எல்லா காரியங்களுக்கும் தேர்வு செய்து தேர்வு செய்து கொள்ளலாம். இதன் பலன் லட்சுமி லாபம். சரிங்களா? அடுத்து வந்து வேதை ஆகாத நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாளில் எதையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். பொறுமையாக ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். இந்த திருமணம் அப்படிங்கிறது தொழில் கூட்டு சேர ஆகாத ரஜ்ஜு நட்சத்திரங்கள் ஆறு. அவைகள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்கள். சரிங்களா? இதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கல்யாணத்துக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. உங்கள் அதிர்ஷ்ட மலர் அல்லி. உங்கள் அனுகூல தெய்வம் பார்வதி. அதிர்ஷ்டக்கல் முத்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். சரிங்களா? இந்த இந்த இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தப்படுத்த அதே போல் இவைகளையெல்லாம் அதிர்ஷ்ட எண் நாலு, இவைகளை எல்லாம் உங்கள் வாழ்வியல் நிகழ்ச்சியில் பயன்படுத்த பயன்படுத்த எல்லா நல்ல உயர்வும் வாழ்க்கை வளமும் மேலோங்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி உண்டாகும் உங்களுக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.